வெளிநாட்டில் இருந்து இந்தியா வந்த ஒருவருக்கு குரங்கு அம்மை எம்பாக்ஸ் பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தனிமைப்படுத்தப்பட்ட அந்த நோயாளிக்கு மேற்கு ஆப்பிரிக்க கிளேட் இரண்டு இன் குரங்கு அம்மை நோய் இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டுள்ள ஆண் நோயாளி அண்மையில் குரங்கு அம்மை நோய் பரவி வரும் நாட்டுக்கு பயணம் செய்துள்ளார். தற்போது அவர் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளார். மருத்துவ ரீதியாக அவர் நலமுடன் இருக்கிறார். எந்தவொரு இணை நோயாலும் அவர் பாதிக்கப்படவில்லை. குரங்கு காய்ச்சல் பாதிப்பு கடந்த இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஏற்பட்டது. தற்போது நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் ஒன்று லட்சத்துக்கும் மேற்பட்டோர் குரங்கு காய்ச்சல் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். இவர்களில் இதுவரை இருநூற்று இருபது பேர் இறந்துள்ளனர். இதையடுத்து குரங்கு காய்ச்சலை சர்வதேச சுகாதார அவசர நிலையாக உலக சுகாதார நிறுவனம் கடந்த மாதம் அறிவித்தது. குரங்கு அம்மை பாதிப்பு ஏற்பட்டால் காய்ச்சலுடன் உடலில் கொப்புளங்கள் ஏற்படும். இந்த பாதிப்பு இரண்டு முதல் நான்கு வாரங்கள் வரை இருக்கும். இது காற்று மூலம் பரவாது.
தற்போது புதிய வகை மோசடி அரங்கேறி வருகிறது. யாரோ ஒருவர் தெரிந்தே உங்கள் வங்கிக் கணக்குக்கு கூகுள் பே, ஜிபே மூலம் பணம் அனுப்புகிறார். பின்னர் அவசரத்தில் வேறு ஒருவருக்கு அனுப்புவதற்கு பதிலாக உங்கள் எண்ணுக்கு அனுப்பிவிட்டேன், எனவே தவறுதலாக நான் அனுப்பிய பணத்தை மீண்டும் எனக்கு அதே எண்ணில் அனுப்பி வையுங்கள் என கெஞ்சி கேட்பார். நீங்கள் இரக்கப்பட்டு பணத்தை திருப்பி அனுப்பினால் உங்கள் கணக்கு ஹேக் செய்யப்பட வாய்ப்பு உள்ளது. எனவே யாராவது உங்களுக்கு தவறாக பணம் அனுப்பியிருந்தால் அழைப்பாளரிடம் அடையாளச் சான்றுடன் அருகில் உள்ள காவல் நிலையத்துக்கு வந்து பணமாக எடுத்துக் கொள்ளச் சொல்லுங்கள். இந்த மோசடி ஆங்காங்கே நடைபெற்று வருகின்றது. எனவே இதை பொதுமக்கள் கவனத்தில் கொள்ளவும்.
கடந்த ஏழாம் தேதி நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட்டது. இதையடுத்து பல்வேறு இடங்களில் விநாயகர் சிலைகளை வைத்து வழிபாடு செய்து வருகின்றனர். அந்த வகையில் மும்பையின் கிங்ஸ் சர்க்கிள் பகுதியில் எழுபதாவது ஆண்டாக கவுட் சரஸ்வத் பிராமின் ஜிஎஸ்பி சேவா மண்டல் அமைப்பின் சார்பில் விநாயகர் சிலை வைக்கப்பட்டுள்ளது. இது சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத களிமண், இயற்கை வண்ணம் உள்ளிட்ட பொருட்களைக் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ளது. இங்கு காகிதம், பிளாஸ்டிக் பயன்படுத்தப்படுவதில்லை. இங்குள்ள விநாயகர் சிலை அறுபத்தாறு கிலோ தங்கம், முன்னூற்று இருபத்தைந்து கிலோ வெள்ளி மற்றும் இதர விலை உயர்ந்த ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இவற்றில் பெரும்பாலானவை பக்தர்களால் நன்கொடையாக வழங்கப்பட்டவை ஆகும். இதனால் இந்த விநாயகர் நாட்டிலேயே விலை உயர்ந்தவராக கருதப்படுகிறார். இதையடுத்து இந்த விநாயகர் சிலை அமைந்துள்ள பந்தல் நானூறு கோடி ரூபாய்க்கு நியூ இந்தியா அஷ்யூரன்ஸ் நிறுவனத்தில் காப்பீடு செய்யப்பட்டுள்ளது என்று கூறப்படுகின்றது.
திருட்டு, தீ விபத்து, நிலநடுக்கம் உள்ளிட்ட பல்வேறு இடர்களால் இந்த விநாயகருக்கு சேதம் ஏற்பட்டால் அதை காப்பீட்டு நிறுவனம் ஈடுகட்டும். மேலும் பூசாரிகள், பக்தர்கள், பணியாளர்கள், பாதுகாவலர்கள் மட்டுமல்லாது பந்தலில் பயன்படுத்தப்பட்டுள்ள அனைத்து பொருட்களுக்கும் இந்த காப்பீடு பொருந்தும்.
பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் கோடைகால ஒலிம்பிக் போட்டிகள் நிறைவடைந்த நிலையில் பாரா ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற்று வந்தன. நேற்றுடன் பாராலிம்பிக் போட்டிகள் முடிவடைந்த நிலையில் இந்தியா சார்பில் மொத்தம் இருபத்தொன்பது பதக்கங்கள் வெல்லப்பட்டன. இந்திய வீரர் வீராங்கனைகள் ஏழு தங்கம், ஒன்பது வெள்ளி, பதிமூன்று வெண்கலப் பதக்கங்களை கைப்பற்றினர். இதையடுத்து பட்டியலில் இந்தியா பதினெட்டாவது இடத்தை பிடித்தது. இந்தப் போட்டியில் தமிழகத்தைச் சேர்ந்த தங்கவேல மாரியப்பன், துளசிமதி முருகேசன், மனிஷா ராமதாஸ், நித்யாஸ்ரீ சிவன் ஆகியோர் பதக்கம் வென்றனர்.
இயற்கை எழில் கொஞ்சும் நீலகிரி மாவட்டத்துக்கு அண்டை மாநிலங்கள் மட்டுமின்றி வெளிநாடுகளில் இருந்தும் தினமும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் இரண்டாம் சீசனுக்காக உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் பல வண்ண மலர்கள் நடவு செய்யப்பட்டு அவை தற்போது பூத்துக் குலுங்கத் தொடங்கியுள்ளன. ஒரே செடியில் மஞ்சள் மற்றும் சிவப்பு என இரு வண்ண டேலியா மலர்கள் பூத்துள்ளது. இது சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்து வருகிறது.
முதுமலை தெப்பக்காடு வளர்ப்பு யானைகள் முகாமில் ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தியின் போது அங்குள்ள விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜை செய்யப்படும். இதில் சிறப்பம்சம் முகாமில் உள்ள வளர்ப்பு யானைகள் மணி அடித்து, மண்டியிட்டு, தோப்புக்கரணமிட்டு விநாயகரை வழிபடுவதுதான். கோவிலில் உள்ள விநாயகருக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு தீபாராதனையை ஏந்தி குருக்கள் முன்னே செல்ல மசினி அவருக்கு பின்னால் மணியடித்தவாறே சென்று கோவிலை மூன்று முறை சுற்றி வந்தது. விநாயகருக்கு தீபாராதனை காட்டிய போது பூஜையில் பங்கேற்ற யானைகள் பிளற தெப்பாடு பகுதியே அதிர்ந்தது. பின்னர் பிள்ளையார் முன்பு துதிக்கைகளை வளைத்து உயர்த்தி விநாயகப் பெருமானை வழிபட்டது. யானைக்குட்டியின் பிள்ளையார் வழிபாடு. அங்கு யானைகள் நடத்திய பூஜை காண வந்திருந்த நூற்றுக்கணக்கான சுற்றுலாப் பயணிகளை வியப்பில் ஆழ்த்தியது. பூஜை முன்னிட்டு யானைகளுக்கு பொங்கல், கரும்பு, தேங்காய், பழம் மற்றும் வெல்லம் என சிறப்பு பதார்த்தங்கள் வழங்கப்பட்டது. பின்னர் விழாவை கண்டுகளித்த அனைத்து சுற்றுலாப் பயணிகளுக்கும் சர்க்கரை பொங்கல் மற்றும் சுண்டல் வழங்கப்பட்டது.